என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுக்குழு புதுச்சேரியில இன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த பொதுக்குழுவில் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு மோதல் வெடித்திருப்பதாக சமூக வலைதளங்கள்லையும் தமிழ்நாட்டில் உள்ள இந்த போலி திமுக அதிமுகவினுடைய இந்த கொத்தடிமை ஊடகங்களிலேயும் மிகப்பெரிய அளவில் ஒரு பொய்யான செய்தியை பரபரப்பாக பரப்பி கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில் உள்ள எச்சை ஊடகங்கள். அங்கு நடந்த உண்மை சம்பவம் என்ன அப்படின்னா, பாமக ஆண்டுதோறும் ஆண்டின் கடைசி நாளில் வந்துட்டு பொதுக்குழுவை நடத்துவது வழக்கம். அதே போன்றுதான் 24ஆம் ஆண்டுக்கு விடை கொடுப்போம், 25ஆம் ஆண்டை வரவேற்போம் என்ற இந்த பொதுக்குழுவில் மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு அறிவிப்பை வெளியிடுகிறார். என்ன அந்த அறிவிப்புனா, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இளைஞரணி தலைவருடைய பொறுப்பு, அந்த பொறுப்பில் வந்து சில ஆண்டுகளாக யாரும் இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சியின் இளைஞரணி தலைவர் என்பது பாட்டாளி மக்கள் கட்சியில மிகவும் ஒரு வலிமை வாய்ந்த ஒரு பொறுப்பு. ஏற்கனவே மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் இளைஞரணி தலைவராக பல ஆண்டுகள் பயணித்த வரலாறு உண்டு. அதே போன்று பசுபதி பாண்டியன், ஜான் பாண்டியன் போன்றவர்களெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியின் இளைஞரணி தலைவராக பயணித்த வரலாறு உண்டு. இப்படி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த அந்த இளைஞரணி பொறுப்புக்கு மருத்துவர் ஐயா அவர்கள் முகுந்தன் அவர்களை நியமிக்கிறார். முகுந்தன் அவர்களுடைய பெயரை நியமித்தவுடன் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அந்த இடத்துல முகுந்தன் அவர்கள் இயக்கத்துல சேர்ந்து சில மாதங்கள் தான் ஆகிறது, ஆகையால இப்போதைக்கு அவரை நியமிக்க வேண்டாம், இயக்கத்திற்காக உழைத்தவர்கள் பல பேர் இருக்கிறார்கள், ஆகையால இப்போதைக்கு இந்த அறிவிப்பை வெளியிட வேண்டாம், இன்னும் சில மாதங்கள் போகட்டும், அதன் பிறகு பார்க்கலாம் என்று மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வெளியிட அந்த இடத்தில் ஒரு சிறு சலசலப்பு ஏற்பட்டது. எல்லா இடங்களிலும் இப்படி நடப்பது வழக்கம்தான், இது ஒன்றும் புதிதல்ல. பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனரை பொறுத்த வரைக்கும் இதுவரையில் அவர் எந்த ஒரு பதவியையும் அனுபவித்தவர் அல்ல. அவர்தான் பல பேருக்கு பதவி கொடுத்து அழகு பார்த்து கொண்டிருக்கிறார். அப்படி மருத்துவர் ஐயா அவர்கள் கட்சியின் எதிர்கால நலன் கருதி இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கிறார். அந்த முடிவில் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அந்த முடிவை மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இன்னும் சில மாதங்கள் போகட்டும், ஏனென்றால் கட்சிக்காக உழைத்தவர்கள் பல பேர் இருக்கிறார்கள் என்று சொன்னது எதிர்கட்சிகளால் மிகப்பெரிய ஒரு அரசியலாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில். ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சியை வீழ்த்த துடித்துக் கொண்டிருக்கின்ற சக்திகள் எல்லாம் பாமகவிற்கு எதிராக மிகப்பெரிய ஒரு பொய் பிரச்சாரத்தை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி என்பது மருத்துவர் ஐயா அவர்களாலும் அன்புமணி அவர்களாலும் கட்டி உருவாக்கப்பட்டு எழும்பி இருக்கின்ற மிகப்பெரிய ஒரு அசைக்க முடியாத கோட்டை. அதுல இந்த திராவிட கட்சிகள் எண்ணுவதை போல எந்த ஒரு ஓட்டையும் உங்களால போட முடியாது. வேணா உங்க இயக்கங்கள் ஓட்ட விடாம நீங்க பார்த்து கொள்ளுங்க. அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.